கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே ஆச்சரியப்படுத்திய ஒரு துவாவை தான் வந்து பார்க்க போறோம். சஹாபாக்கள்ல ஒருவர் என்ன பண்ணியிருந்திருக்காங்க, தொழுதுட்டு இந்த துவாவை ஓதியிருக்காங்க. அதை ஓதுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்காங்க. அதை கேட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொன்னாங்களாமா, யார் இதை ஓதுனாங்கன்னு கேட்டுட்டு இந்த துவாவை இதுக்கு முன்னாடி யாரும் ஓதியதே இல்லைன்னு சொல்லி சிறப்பித்து கூறி, ஆனா இந்த துவாவுடைய மகத்துவம் தெரியுங்களா? இந்த துவாவை ஒருவர் ஓதி அல்லாஹ்விடத்துல அழைத்தாங்கன்னா உடனே அவர்களுடைய அழைப்புக்கு அல்லாஹ் பதில் கொடுப்பான். அவர்கள் எதை கேட்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு அதை அப்படியே தந்து விடுவான்னு சொல்லி இரண்டு சிறப்புகளை சொல்லியிருக்காங்க. அழைப்பது அப்படிங்கிறது பார்த்தா நமக்கு உதவி செய்யுமாறு அல்லாஹுவை வந்து கூப்பிடுவதுன்னு அர்த்தம். இதே வந்து கேட்பதுங்கிறது நமக்கு இன்ன ஒரு விஷயம் தேவை, இந்த ஒரு விஷயத்தை நிறைவேற்றி கொடுன்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைக்கிறதுன்னு அர்த்தம். அப்படின்னா நமக்கு கஷ்டத்துல இருக்கும் போதும் இதை ஓதலாம். இதை ஓதுனா அந்த கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை வெளியே கொண்டு வந்து உதவி செய்வான். அதே மாதிரி நம்ம ஒரு தேவையில இருக்கிறோம் அப்படின்னா அப்பவும் இதை ஓதலாம். அந்த தேவையை அல்லாஹ் வந்து பொறுப்பேற்று நிறைவேற்றி கொடுப்பான். இந்த துவாவை அதற்கு முன்னாடி யாருமே ஓதுனது இல்லைன்னா அது எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு பாருங்க. நாம தினமும் துவா கேட்டுட்டு தான் இருக்கிறோம். நாம தமிழ்ல கேட்போம், சஹாபாக்கள் கேட்ட துவால அரபியில இருக்கும். ஏன்னா அவர்களுடைய தாய்மொழி அரபியில இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய துவாலாம் வந்து பார்த்தா ஹதீஸ்ல இருந்து நமக்கு அரபியில தான் வரும். அதை நம்ம தமிழ்லையும் கேட்டுக்கலாம், அரபியிலையும் கேட்டுக்கலாம். ஆனா அதுல விஷயம் என்னன்னா, ஆனா நாம கேட்கக்கூடிய துவாலாம் இந்த மாதிரி சிறப்பான துவாவோடு ஒத்து பார்க்கும்போது அது எப்போதுமே என்ன பண்றது இல்ல, நம்ம துவால அவர்களது போல இருக்கிறதே கிடையாது. அவங்களோடதுல அவ்வளோ சிறப்பா இருந்தனாலதான் அந்த துவாக்கள்லாம் ஒரு முறை கேட்கும் போதே அது அப்படியே கபுலாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இவர்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நிறைய துவாக்களையும் சரி சில திக்ருகளையும் சரி சஹாபாக்கள் ஓதியதை கேட்டுவிட்டு அதை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க, நீங்க இப்ப ஓதுனீங்களே அந்த திக்கரை தூக்கிட்டு போறக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நாம செய்யக்கூடிய அமல்களுக்கும் அவர்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த துவாவும் அப்படிப்பட்ட ஒரு துவா தான். இந்த துவாவை கொண்டு நம்மளுடைய எல்லா உலக தேவையுமே நம்ம வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். நம்மளுடைய எல்லா உலக கஷ்டத்தையுமே நம்ம தீர்த்து கொள்ளலாம். நான் இதுவரை பல துவாக்களை கேட்டிருக்கேன், என் தேவைகளே நிறைவேற மாட்டேங்குது, நானே ஒரு கட்டத்துல கைவிடுற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சா இந்த துவாவை ஓதுங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இதுல முக்கியமா இரண்டு வார்த்தை இருக்கும். அந்த இரண்டு வார்த்தைகளே அவனுடைய சிறப்பு தன்மைகளை குறிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கு. அந்த தன்மைகளை கொண்டு அவனை அழைக்கும் போது அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். அழைப்பவர்களுக்கு உடனே பதில் தருகிறான்னு சொல்லியிருக்காங்க. அழைப்பவர்களுக்கு உடனே பதில் தருகிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு திருமணத்துக்காக சொல்லுங்க, என்னுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக சொல்லுங்க, குடும்பத்துல பிரச்சனையா இருக்கு, பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமை இருக்குது, கடன் அடையணும், நோயுடைய வலி தாங்க முடியலன்னு சொல்றீங்க. எல்லா பிரச்சனைக்குமே உள்ளடக்கின மாதிரி தான் இந்த துவாவும் இருக்கும். எல்லா பிரச்சனைக்குமே நீங்க இந்த துவாவை ஓதலாம். இதை கொண்டு அல்லாஹுவை அழைத்த அல்லாஹ் பதில் கொடுப்பான். நம்ம ஏன் இதை சொல்றோம்னா, நிறைய பேர் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லும்போது இந்த தேவைக்கு சொல்லுங்கன்னு கேக்குறீங்க. நாம எந்த வீடியோ போட்டாலும் எல்லாரும் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொதுவான விஷயத்தை எடுத்துதான் நம்ம போடுறோம். குழந்தை பேருக்காக மட்டும், திருமணத்துக்காக மட்டும் சொல்லிட்டு நம்ம இதுவரையும் தனித்தனியாக எந்த வீடியோவும் போட்டதில்லை. ஒண்ணு போடுறோம்னா அதுலயே யாருக்கு என்ன தேவை இருந்தாலும் அதை அடைந்து கொள்ளலாம், யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்த்து கொள்ளலாம் தான் போட முடியும். ஏன்னா வந்து உங்களுக்கு பண பிரச்சனை இருக்கலாம், இன்னொருத்தவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அதனால நம்ம பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பொதுவான துவா, தேவைகள் நிறைவேற்றக்கூடிய பொதுவான துவாக்கள்னு சொல்லிதான் சஹீஹான அறிவிப்புல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து நமக்கு வாக்களித்த காமிச்சு கொடுத்த விஷயத்துல இருந்து நம்ம எடுத்து போடுறோம். அதனால எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அது இதுல அடங்கிவிடும். இதுல அடங்காத நல்லதே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்க புரிஞ்சுட்டு நீங்க இன்னைக்கு வந்து இந்த துவாவை ஓதிவாங்க. அந்த துவாவை பாக்குறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதன் காரணமாக கூட இந்த நன்மையான விஷயம் மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் இதை ஓதுவதற்கு நீங்க காரணமாக இருந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்லி போடுறீங்க. உங்களுடைய எல்லா கமெண்ட்டும் நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். நீங்க எப்படிலாம் கேட்க சொல்றீங்களோ அதே போல அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டிருக்கேன். இந்த ஒரு துவாவை நீங்க ஓதி பாருங்க. நிச்சயமாக இதுவரையும் நடக்காத நல்ல மாற்றங்கள் கூட உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்க. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக பி அன்னலக்கல் ஹம்து. நம்ம பொருளோடையே பார்க்கலாம், அப்பதான் அதனுடைய பலனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். துவாவை எப்போதும் பொருள் இல்லாம ஓதி நம்ம அரபியில எந்த ஒரு பலனையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹும்மனா யா அல்லாஹ், அல்லாஹுவை அழைக்கிறோம். குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹும்மன் தான் வரும். அதனால அல்லாஹும்ம யா அல்லான்னு சொல்லி அல்லாஹுவை அழைத்து, இன்னி நிச்சயமாக நான், அஷ்அலுக உன்னிடம் கேட்கிறேன், பி அன்னலக்கல் ஹம்து உன்னுடைய புகழை கொண்டு. எப்படி சொல்றாங்க பாருங்க, நிச்சயமாக நான் உன்னுடைய புகழை கொண்டு உன்னிடம் நான் கேட்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம அல்லாஹுவை அழைக்கும் போது நம்ம எப்படி கேட்கணும்? அவனுடைய புகழை கொண்டு அவனை கேட்கணும். அல்லாஹுவிற்கு பிடித்த விஷயம் என்ன தெரியுங்களா? அல்லாஹுவை புகழக்கூடியதுதான். அல்லாஹுவை நம்ம புகழ்வதை அல்லாஹு ரொம்ப விரும்புகிறான். அதனாலதான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கே வந்து அந்தஸ்து எப்போதுமே ஜாஸ்தி. நாம படைக்கப்பட்ட நோக்கமே என்னன்னா அல்லாஹுவை வணங்குவதற்காகவும் அல்லாஹுவை புகழ்வதற்காகவும் தான். அதனாலதான் அல்லாஹு எந்த மனிதன் பெருமை கொண்டிருக்கானோ, தன்னை வந்து என்ன பண்றான், புகழ்ந்து கொண்டு மத்தவங்க புகழணும்னு ஆசைப்படுறானோ அவனை வந்து அல்லாஹ் வந்து என்ன பண்றது இல்ல, விரும்புறதே கிடையாது. புகழ் அப்படிங்கிறது அல்லாஹுவிற்கு மட்டுமே உரியது. அதனால அல்லாஹுவை ஒரு அடியான் புகழ்வதை விரும்புகிறான். புகழை வந்து மனிதர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய மனிதனை அல்லாஹு விரும்புவதில்லை. அதுலயும் எப்படிப்பட்ட புகழ்னா அவனுக்கு உண்டான புகழ். அப்ப ஒரு மனிதனுக்கு அவனுடைய தகுதிக்கு என்ன புகழ் இருக்கோ அத்தனை புகழையும் கொண்டு அவனை அழைக்கிறோம். நம்ம அழைத்து அவனிடத்துல நம்ம கேட்கிறோம், லா இலாஹா இல்லா அந்த, வணக்கத்திற்கு உரியவன் உன்னை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா நான் உன்னைதான் வணங்குறேன், உன்னை தவிர யாரையும் வணங்கல, உன்னை தவிர யாருமே இறைவன் கிடையாது, உன்னை தவிர யாருமே எதையுமே யாருக்கும் செய்து விட முடியாது, நான் உன்னிடத்திலேயே தஞ்சமடைந்திருக்கேன்னு அர்த்தம். நம்ம என்னைக்காவது துவா செய்யும் போது ஏ அல்லாஹ் நான் உன்னை தான் வணங்குறேன்லாம் நம்ம சொல்லியிருப்போமான்னு பார்த்தா நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். உன் புகழை கொண்டு கேட்கிறேன்னு சொல்லியிருப்போமான்னு பார்த்தா இப்படிலாம் நம்ம சொல்ல மாட்டோம். நம்மளுடைய தேவையை டைரக்டா கேட்டுருவோம். ஆனா இந்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, இது ரொம்பவே வந்து அல்லாஹுவுக்கு பிடித்த வார்த்தைகள். இதை கொண்டுதான் அந்த சஹாபி வந்து துவா செய்யறாங்க. அல்லாஹுவை வணங்குறதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கேக்குறாங்க, அல் மன்னானு, நீயே அப்படின்னா தாராளமாக கொடுப்பவன், விசாலமாக கொடுப்பவன், கேட்பதை தடையில்லாமல் கொடுப்பவன் அர்த்தம். அப்ப நான் எதை கேட்டாலும் உன்னால அதை கொடுக்க முடியும், அதை நீ வந்து கொடுக்கறதை விரும்புகிறாய்ன்னு அர்த்தம். பதி உ சமாவாத்தி வல்லல்லி, வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தவனே. இதுல வரக்கூடிய இந்த பதி உ அப்படிங்கக்கூடிய வார்த்தையும் படைப்பதுன்னு தான் அர்த்தம். நம்ம அது இல்லாம நிறைய இடத்துல அல் ஹாலிக்னு பார்த்திருப்போம். ஹாலிக்னாலும் படைப்பதுன்னு தான் அர்த்தம். ஆனா அதனை வந்து குறிக்கக்கூடிய வார்த்தை இங்க பதீகுன்னு வருது. அல்லாஹ்வை எப்படி சொல்றோம்? வானத்தையும் பூமியும் நீதான் படைத்த, அதையும் முன்மாதிரி இல்லாம படைத்தேன்னு சொல்றோம். நாம வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குறோம்னா அதை நம்ம எப்படி உருவாக்குறோம்? ஏதாவது ஒரு முன்மாதிரியோடு தான் உருவாக்குறோம். மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள வித்தியாசம்ங்கிறது இதுல தெரிஞ்சு போயிருது. இறைவன் எந்த அளவுக்கு வந்து மகத்துவமானவன், இதே மனிதன் எத்தனை பொருள் கண்டுபிடிச்சாலும் எவ்வளவு வசதியா வாழ்ந்தாலும் என்னதான் வந்து அதுல பேரும் புகழும் வந்தாலும் அந்த பெருமை தங்களுக்கு சொந்தம் இல்லை, அதை கூட வந்து இறைவன் தான் நமக்கு காட்டி கொடுத்திருக்கான்னு சொல்லி அந்த பேரையும் புகழையும் கூட இறைவனுக்கு தான் நம்ம சமர்ப்பிக்கிறோம். அந்த மாதிரி அடிபணிந்து கேட்கக்கூடியவங்களுடைய துவாங்கிறது எப்போதும் அங்கீகரிக்கப்படும். ஒரு விஷயம் நடந்தா அது என்னாலதான் நடந்துச்சுன்னு பெருமை பேசுறது அல்லாஹுக்கு பிடிக்காது. இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு பாரு, அதை நீ தான் நடத்தி கொடுத்த, எனக்கு இப்படி ஒண்ணு தோணுச்சு பாரு, அதை நீ தான் தோண வச்சுன்னு சொல்லிட்டு அல்லாஹுக்கு எது நாங்க செஞ்சாலும் சரி மனிதர்கள் அதெல்லாமே வந்து உன்னுடைய கிருபையால வந்ததுதான். ஆனா நீ இருக்க பாரு எந்த ஒரு முன் உதாரணமும் இல்லாம செய்யக்கூடியவனாக இருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹுவை வந்து புகழ்றாங்க. புகழ்ந்து விட்டு என்ன சொல்றாங்க? ஏதல் ஜலாலி வல்லிக்கிறாம், நீயே கீர்த்தியும் சங்கையும் உடையவனாக இருக்கு. இது அல்லாஹுடைய சிறப்பு இஸ்மு. அதை கொண்டு என்ன பண்றாங்க? அல்லாஹுவை வந்து சொல்றாங்க. ஏன் இப்படி எல்லாம் செய்ய முடியுதுன்னா ஏன்னா நீ தான் வந்து கீர்த்தியும் சங்கையும் உடையவனாக இருக்கிறாய், மனிதர்களுக்கு அந்த குணம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படின்னு சொல்லிட்டு சில அறிவிப்புகள்ல வருது. இன்னும் சில அறிவிப்புகளை ஒரு லைன் சேர்த்தி வருது. அதுல என்ன வருதுன்னா யா ஹையு யா கையிமு இன்னி அஷ்அலுக்க அப்படின்னு சேர்த்தி வருது. யா ஹையுனா உயிருள்ளவன் அர்த்தம், யா கையுமுனா நித்தியமானவன் அர்த்தம். இந்த இரண்டு திருநாமங்களும் எப்போதும் சேர்ந்துதான் வரும். ஏன்னு பார்த்தா இது ரெண்டுக்கும் வந்து ஒரு ஒற்றுமை இருக்கு. யா ஹையும் நம்ம சொல்லும் போது நம்ம வணங்கக்கூடிய இறைவன் எப்போதும் உயிருள்ளவன், அவனை தவிர உயிரற்ற எந்த ஒரு வஸ்துக்களையும் நம்ம கடலை பாக்குறாங்க, கடலை வணங்குறது, சூரியனை வணங்குறது, மேகங்களை வணங்குறது, மலைகளை வணங்குறது, நம்மளையோட பெருசா இருக்குதுங்கிறதுக்காக யானைகளை வணங்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து படைப்பினங்களை வந்து வணங்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆனா இறைவன் எப்போதும் உயிருள்ளவனாக இருக்கிறான். அடுத்து நீயே நித்தியமானவன். அதுலயும் எப்படின்னா நீடித்து இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். நீடித்து இருப்பதுன்னா என்னன்னா, உயிருள்ள அனைத்தும் ஒரு நாள்ல வந்து அழிஞ்சு போகும். மனிதனுக்கு ஒரு 50-60 வருஷத்துல மரணம் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒவ்வொரு காலகட்டத்துக்கு அப்புறம் மரணம் வரும். ஆனா இறைவன் எப்போதும் நிரந்தரமாக இருப்பான். அவனுக்கு மரணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் இல்லை, தூக்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் இல்லை. அதனால நீ உயிருள்ளவன், நீயே நித்தியமானவன் அல்லாஹுவை சொல்லிவிட்டு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க, உன்னை நான் அழைக்கிறேன். இப்படிதான் நம்ம அல்லாஹுவை அழைக்கணும். துவா கேட்க போய் உட்கார்ந்துனுமே நமக்கு தேவையான எல்லா துவாவையும் எல்லா கஷ்டத்தையும் நம்ம கேட்டக்கூடாது. போய் உட்கார்ந்து அல்லாஹுவை புகழ்ந்து உன்னை தவிர யாரும் சிறந்தவன் இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் அல்லாஹுடைய இஸ்முகளை கூறி அதுக்கப்புறம் அழைக்கிறாங்க. இந்த துவால 4 இஸ்முகள் இருக்குது. எதுன்னு பார்த்தா ஏ ஜலாலி வலிக்கிறாமும், யா ஹையு யா கையுமும், இதுக்கப்புறம் யா மன்னான். அதுலயும் இந்த துவால 4 சிறப்பு இஸ்முகள் இருக்குன்னா நம்மளுடைய துவா வந்து பாத்தீங்கன்னா மறுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உறுதியா சொல்லியிருக்காங்க, இதை கொண்டு கேட்டால் கேட்பது கொடுக்கப்படும், அழைத்தவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான்னு சொல்லி. நீங்க எந்த கஷ்டத்துல இருந்தாலும் இதை ஓதி துவா செய்யுங்க. எந்த தேவையில நீங்க இப்ப இருந்தாலும் இதை ஓதி துவா செய்யுங்க. உங்களுக்கு அதிகமான தேவைகள் இருக்கலாம், இருந்தாலும் அல்லாஹ் நீங்க எத்தனை கேட்டாலும் எத்தனை நபர் கேட்டாலும் ஒரே நேரத்துல செவி ஏத்து அதை அப்படியே கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளவன். அதனால அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுவை நம்பி நீங்க இந்த துவாவை ஓதுங்க. அதுவும் முக்கியமாக எப்ப ஓதணும்னு பார்த்தா துவாக்களை நாம நல்ல அமல்கள் செய்துட்டு ஓதுவது சிறந்தது. முதல் தரமே வந்து தொழுகைக்கு தான் கொடுக்கணும். அதனால தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாவாக இதை ஆக்கி கொள்ளுங்க. இல்ல சஜிதாவில கேளுங்க. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமையாக இருக்கிறனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் இதே ஒரு 3 முறை ஓதி விட்டு நீங்க துவா செய்யுங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் இருக்கு, அதை அப்படியே தொடர்ந்து செய்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இன்று நாளைன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு காரியத்தை எடுத்து அதை தொடர்ந்து செய்தோம்னாவே ஒரு 2-3 நாள்ல சீக்கிரமாவே நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும். எவ்வளவு உறுதியாகவும் நம்பிக்கையாகவும் திரும்ப திரும்ப ஓதுறாங்களோ அவங்க தான் வந்து சீக்கிரமா பலன் பெறுவாங்க. நான் பல தடவை பார்த்திருக்கேன், சில துவாக்கள் ஓதுவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம், ஆனா அதனுடைய பலனை நம்ம பெறவே முடியாது. ஆனா சில துவாக்கள் எடுப்போம், அது எப்படிதான் தெரியாது, அவ்வளோ வலியுறுத்திட்டு அதை மட்டுமே ஓதிட்டே இருப்போம். கடைசியில பார்த்தா அதனுடைய பலனை வந்து ரொம்ப ரொம்ப குறைந்த நாட்கள்லயே நாங்க வந்து கண்கூடாக பார்த்திருக்கோம். அப்பதான் புரியும் துவாக்கள் அனைத்துமே அங்கீகரிக்கக்கூடியதுதான். ஆனா நம்மளுடைய உறுதித்தன்மையை பொறுத்தும் நம்மளுடைய விடாமுயற்சியை பொறுத்தும் நாம எந்த அளவுக்கு வந்து அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோடு அதை வலியுறுத்துறோங்கிறத பொறுத்து தான் அது வேகமாக நிறைவேறும். அதோடு சேர்ந்து இன்னைக்கு நீங்க வியாழக்கிழமை செலவாத்தும் கையோடு ஓதிவாங்க. என்ன செலவாத்து ஓதணும்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். முதல் கமெண்ட்ல நான் வந்து லிங்க் கொடுத்திருக்கேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.